தமிழீழ இறுதி யுத்தத்தில் கொடூரமாக கொல்லப்பட்ட இசைப்பிரியாவின் படுகொலைக்கு எந்தவித மற்றும் அவரோடு இணைந்து செயல்பட்டவர்களே பொறுப்பு கூற வேண்டும் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டார். சரத் பொன்சேகா கடந்த நாட்களில் பல சர்ச்சைக்குரிய தகவல்களை வெளியிட்டு வருகின்ற நிலையில் வெள்ளைக்கொடி சம்பவம் தொடர்பில் பரபரப்பான கருத்துக்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது இசைப்பிரியா தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், நான் ராணுவ தளபதியாக இருக்கும் போது பெரும் தொகையான மக்கள் சரணடைந்திருந்தனர். மக்களுக்கு புலிகள் போராளிகள் 12,000 பேர் துப்பாக்கிகளை வைத்து சயனைட் குப்பிகளை வீசிவிட்டு சரணடைந்தனர். நாங்கள் அவர்களை எங்களின் மருந்து ஆடைகளை வழங்கி பாதுகாத்தோம். ஆனால் சிலர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டதாக இரு முறைப்பாடுகள் கிடைத்திருந்தது. இசைப்பிரியா தொடர்பிலும் முறைப்பாடுகள் இருந்தன. வவுனியா இடைத்தங்கல் முகாம்களில் சிலர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருந்தனர். இதில் இசைப்பிரியாவை அழைத்து சென்றதாக குற்றச்சாட்டு இருந்தமை நான் அறிவேன். அப்போது இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த எந்தவித தொடர்பில் பேசப்பட்டது. மேலும் வவுனியாவிற்கு பொறுப்பாக இருந்த ஜகத் ஜெயசூரியவினால் பலர் கடத்தப்பட்டதாகவும் பல முரணான செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ராணுவ சிப்பாய்கள் தெரிவித்திருந்தனர். அவருக்கு எதிராக ராணுவ நீதிமன்றத்திலும் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இதே நேரத்தில் இசைப்பிரியாவின் சம்பவத்தின் போது அந்த தருணத்தில் நான் ராணுவ தளபதியாக இருந்திருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ஷ தான் ஜகத் ஜெயசூரியவை ராணுவ தளபதியாக நியமித்தார். நான் வேண்டாம் என சொன்னேன். அவருக்கு எதிராக பல முறைப்பாடுகள் இருப்பதாக அது வேண்டாம் என்றேன். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி சிரித்துக் கொண்டு முரணான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என நியமனம் கடிதம் வழங்கும் போது கூறினார். இதற்கு அனைத்திற்கும் கட்டாயம் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் சிலர் சண்டியர்களாக செயல்படுகின்றனர். அவர்கள்தான் புனர்வாழ்வு மற்றும் ஏனைய செயற்பாடுகளில் முன்னணி வகித்தனர். அவர்களே பல முரணான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். பாதாள உலக குழுவினர் இலங்கையின் அரசியலுக்குள்ளும் நுழைந்துவிட்டனர். இந்த குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீர்வோம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு நீதிமன்றத்தினூடாக உரிய தண்டனை வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இவர்களுடன் தொடர்புடைய பொது நபர்கள், அரசியல்வாதிகள் எவரும் தப்பிக்க முடியாது. அவர்கள் அனைவரும் கைது செய்தே தீருவோம் என்றும் உள்நாட்டிலும் வெளிநாட்டுகளிலும் தலைமறைவாகியுள்ள சகல பாதாள உலக குழுவினரையும் கைது செய்து சிறையில் அடைப்போம் என்றும் ஆனந்த் விஜயபால தெரிவித்திருந்தார். இதேவேளையில் குடாநாட்டில் கடல் பகுதியில் அதிகமாக கடற்படை கண்காணிப்பு ரோந்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பிரதானி ஒருவர் தெரிவித்தார். சிலாபம் தெவுந்துர கடல் பகுதியிலும் கடற்படை ரோந்துகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் யாழ்ப்பாணம் கடல் மார்க்கத்தை அதிகம் பயன்படுத்துவதாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருந்தது. யாழ் கடல் மார்க்கத்திலேயே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் தப்பி செல்கின்றனர். அத்தோடு சிலாபம் தெவுந்துர கடல் பகுதிகளிலும் போதைப்பொருள் கடத்தல்கள் மற்றும் சட்டவிரோதமான செயல்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதான புலனாய்வு தகவல்கள் அடுத்து இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அதிகாரி தெரிவித்தார். கடந்த காலத்தில் கஞ்சிப்பாணி இம்ரான் யாழ் கடல் வழியாக இந்தியா தப்பி சென்றார். அண்மையில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தியும் ஜே.கே. பாய் என்று அழைக்கப்படுகின்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவரும் கடற்றொழில் படகின் மூலம் இந்தியாவிற்கு தப்பி சென்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கனேபுல சஞ்சீவை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வழங்கிய குற்றச்சாட்டில் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தியிடமிருந்து பல தகவல்கள் அம்பலமாகி இருந்தது. கொலைக்கு பின்னர் அவரை இந்தியாவிற்கு அனுப்பி வைக்க திட்டமிட்ட கும்பல்களை தேடி காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் அவரை இந்தியாவிற்கு கடத்துவதற்கு உதவியதாக கூறப்படுகின்ற வடக்கைச் சேர்ந்த ஒரு மனித கடத்தல்காரர் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. குறித்த சந்தேக நபர் முன்னர் பல்வேறு குற்றவாளிகள் மற்றும் பிறரை சட்டவிரோதமாக படகு மூலம் இந்தியாவிற்கு அழைத்து சென்றுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. இந்த மனித கடத்தல்களுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தங்கள் கெகல்பத்ர பத்மேவினால் வழங்கப்பட்டது என்பது தெரிய வந்திருந்தது. அதன்படி மே மாதம் 6ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் உள்ள குருநகர் படகுத்துறையிலிருந்து இசாரா ஒரு சிறிய படகில் மேலும் 3 பேரின் பாதுகாப்பில் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டதாக அறியப்படுகின்றது. இசாராவை இந்தியாவில் இறக்கிவிடப்பட்ட பிறகு மூவரும் அதே படகில் யாழ்ப்பாணத்திற்கு திரும்பியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இருப்பினும் மூவரில் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் இசாராவை அனுப்பும் நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கிய முக்கிய மனித கடத்தல்காரர் கைது செய்யப்பட்ட பின்னரே அவர்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகும் என்று காவல்துறையினர் எதிர்பார்க்கின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு 3 பேருடன் ஒரு சிறிய படகில் கடல் கடந்து சென்றது மிகவும் பயங்கரமான அனுபவம் என்று இசாரா கூறியதாக கூறப்படுகின்றது. படகு கவிழ்ந்து கடலில் மூழ்கிவிடுமோ என்ற பயத்தில் தான் அழுததாகவும் அவர் காவல்துறையிடம் தெரிவித்தார். இதற்கிடையில் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் இசாராவை கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்து சென்று இந்தியாவிற்கு தப்பி செல்வதற்கு முன்பு அவர் மறைந்திருந்த 2 வீடுகளையும் சோதனை செய்தனர். இசாரா தங்க வைக்கப்பட்டிருந்த வீடுகளில் ஒன்றை சேர்ந்த ஒருவர் கொழும்பிலிருந்து சென்ற காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த நேரத்தில் மற்ற வீடு மூடப்பட்டிருந்ததாகவும் அங்கு யாரும் இல்லை என்று மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் கூறினார். அந்த வீட்டில் வசிப்பவர்களை அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்ய காவல்துறையினர் மேலும் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இசாரா நேற்றைய தினம் குருநகர் படகுத்துறைக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். காவல்துறை சிறப்பு படையினரால் அவர் வடக்கு பகுதிகளுக்கு பலத்த பாதுகாப்புடன் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். கிளிநொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து இசாரா நேற்று இரவு கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு மீண்டும் அழைத்து வரப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னர் இஷாரா செவ்வந்தி வெளிநாட்டிற்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து சென்றதாக இசாரா செவ்வந்தியினுடைய மாமா தெரிவித்திருந்தார். இசாரா செவ்வந்தி தன்னுடைய இரண்டாவது சகோதரியின் மகள் என்றும் அவருடைய தாய்க்கு மற்றொரு நபருடன் தொடர்பு இருந்தது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அவருடன் 2024ஆம் ஆண்டு போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் இசாரா செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவருக்கு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் தான் இசாரா செவ்வந்தியின் வாழ்க்கை மாற்றமடைந்தது. சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் அதிகமாக வீட்டில் தங்குவதில்லை. நண்பர்கள் மற்றும் அயலவர்களுடன் வீட்டுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய சகோதரரும் சித்தப்பாவும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை பார்க்க செல்வதாக கூறி செவ்வந்தி தொடர்ந்தும் வீட்டிலிருந்து செல்வார். அந்த சந்தர்ப்பத்தில் அவரிடம் அதிக பணம் இருந்தது. ஆனால் அந்த பணம் அவருக்கு எவ்வாறு கிடைத்தது என்பது தொடர்பில் எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதை பற்றி அவர் கூறுவதும் இல்லை. இதேவேளை விளக்கமறியலில் இருந்தபோது கெகல்பத்ர பத்மியை சந்தித்துள்ளதாக இசாரா கூறினார். பத்மி என்பவர் தொடர்பில் எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் பத்மி தொடர்பில் இசாரா அடிக்கடி பேசியதுண்டு. அவருடைய வீட்டிற்கும் சென்றுள்ளார். அவருடைய குடும்பத்தினருடன் நெருங்கி பழகியும் உள்ளார் என செவ்வந்தியின் மாமா தெரிவித்திருந்தார். மேலும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வெளிநாட்டிற்கு செல்வதாக வீட்டார் மற்றும் உறவினர்கள் அனைவரிடமும் தெரிவித்துவிட்டு அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டார். மஞ்சள் நிற சிற்றூர்ந்து ஒன்றில் அவரை ஏற்றி சென்றனர். அதற்கு பின்னர் அவருடனான எங்களுடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. அவர் வீட்டிலிருந்து சென்று பல நாட்களுக்கு பின்னர் தான் ருமேனியாவில் தங்கியிருந்ததாகவும் தனக்கு இன்னும் தொழில் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் செவ்வந்தி கூறியதாக அவருடைய மாமா தெரிவித்தார். எனினும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டவுடன் உடனடியாக நான் அவரை அடையாளம் கண்டு கொண்டேன். வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறி அவர் இவ்வாறான தொழிலில் ஈடுபட்டிருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அன்றைய தினமே மினுவாங்கொடை காவல்துறையினர் எங்களுடைய வீட்டிற்கு வந்தனர். அதன்போது என்னுடைய சகோதரியும் செவ்வந்தியின் சகோதரரையும் வாக்குமூலம் வழங்க அழைத்து சென்றனர். செவ்வந்தி சிறுவயது முதல் எந்தவிதமான வேலைகளையும் செய்வதில்லை. அவள் மிகவும் மென்மையானவள். நாய்க்குட்டி வளர்த்தல், பூந்தோட்டம் அமைத்தல் என சிறிய வேலைகளை மட்டுமே அவர் செய்து வந்தார். இவ்வாறாக செவ்வந்தியினுடைய மாமா தெரிவித்திருந்தார். இதே நேரத்தில் கெகல்பத்ர பத்மி ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்புவதாக அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் அழுத்கடை நீதிமன்றத்தில் பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இஷாரா செவ்வந்தி செயல்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சஞ்சீவவின் கொலைக்கு இசாரா எந்த பணத்தையும் பெறவில்லை எனவும் ஐரோப்பிய நாட்டிற்கு செல்வதுதான் ஒரே கனவு என்றும் வாக்குமூலத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கெகல்பத்ர பத்மி ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்திருந்தார் என்பதுடன் சஞ்சீவவின் கொலைக்கான திட்டமிடுபவராக அவர் செயல்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இசாரா செவ்வந்திக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக ஜே.கே. பாய் என்ற நபருக்கு மாத்திரம் இசாரா செவ்வந்திக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக ஜே.கே. பாய் என்ற நபருக்கு பத்மி 6.5 மில்லியன் கொடுத்து போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்து ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்ப திட்டமிட்டிருந்தார் என்பது தெரிய வந்திருந்தது. சஞ்சீவின் கொலைக்கு பத்மியிடமிருந்து எந்த பணத்தையும் பெறவில்லை என்றும் நேபாளத்தில் வசிக்க மாத்திரம் அவர் மாதந்தோறும் பணத்தை அனுப்பியதாகவும் இசாரா விசாரணையில் தெரிவித்துள்ளார். கெகல்பத்ர பத்மிவின் போதைப்பொருள் விற்பனையில் சிறு வயதிலிருந்தே செயல்பட்டு வருவதாகவும் தன்னுடைய கனவை பற்றி அறிந்த கெகல்பத்ர பத்மி நான் உன்னை ஐரோப்பாவில் உள்ள ஒரு நல்ல நாட்டிற்கு அனுப்புவேன் என்று பத்மி இசாராவிடம் கூறினார். தன்னுடைய கனவை நனவாக்குவதாக உறுதியளித்த பின்னர் சஞ்சீவ கொலைக்கு திட்டத்திற்கு பத்மி இசாராவின் ஆதரவை பெற்றுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இசாரா செவ்வந்தி உட்பட நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட 6 பேரையும் 90 நாட்கள் விசாரணைக்காக காவலில் வைக்க போலீசார் அனுமதி பெற்றிருந்தனர். இதற்கிடையில் இசாராவின் தங்குமிடம் வழங்கியதாக கூறப்படும் மத்துகம பகுதியில் கைது செய்யப்பட்ட 52 வயதுடைய பெண் கொழும்பு குற்றப்பிரிவினால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்ன மற்றும் பிரதி பொலிஸ் மா அதிபர் நிஷாந்த ஷொய்சா ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் கொழும்பு குற்றப்பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இந்திகல் லோகஹெட்டியினுடைய வழிகாட்டுதலின் கீழ் விசாரணைகள் நடத்தப்படுகின்றது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையதாக இசாரா செவந்தியுடன் கைது செய்யப்பட்ட ஜே.கே. பாய் என்பவர் இதுவரையில் 100க்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை நாட்டிலிருந்து தப்பிக்க செய்துள்ளதாக விசாரணைகளில் வெளிவந்திருந்தது. அதன்படி ஜே.கே. பாய் என்பவர் பல ஆண்டுகளாகவே இவ்வாறான குற்றத்தொழில்களில் ஈடுபட்டு வந்துள்ளதுடன் தற்போது சர்வதேச மனித கடத்தற்காரராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். தெற்காசியாவில் உள்ள மனித கடத்தற்காரர்களுக்கும் இவருக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் உள்ளமையும் விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பாதாள உலக குழுக்களை சேர்ந்தவர்களை இந்தியாவில் தங்க வைத்து துபாய்க்கு தப்பி செல்லவும் இவர் உடந்தையாக இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையினுடைய முக்கிய சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டும் வந்திருக்கின்றார். அதன்படி இசாரா செவ்வந்தி கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகளும் நடத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் செவ்வந்தி இசாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளமையும் மேலும் தெரிய வந்திருக்கிறது. நன்றி.